முன்னோர்கள் சாபம் நீங்க அமாவாசை பரிகாரம். நிறைய குடும்பங்கள் கஷ்டப்படுவதற்கு காரணமாக இருப்பது முன்னோர்களின் சாபம். முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற ஒரு டம்ளரில் சுத்தமான தண்ணீர் ஊற்றி அதில் இரண்டு துளசி இலைகளை போட்டு உங்கள் நிலைவாசல் படியில் வைக்க வேண்டும். அந்த டம்ளருக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு தட்டில் நாட்டு சர்க்கரை, வெல்லம், பனங்கற்கண்டு இப்படி ஏதாவது இனிப்பு சுவை நிறைந்த பொருளை கொஞ்சம் வைத்து விடுங்கள். இதை பார்த்த முன்னோர்களின் மனசு குளிர்ந்து உங்களுடைய குடும்பத்திற்கு ஆசிர்வாதம் கிடைக்கும். பித்ரு தோஷம், முன்னோர்கள் தோஷம் உள்ளவர்கள் எல்லாம் இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பு. அமாவாசை படையல் போட்டு முன்னோர்கள் வழிபாடு செய்த புண்ணியத்தை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். மறுநாள் காலை தண்ணீரை கால்படாத இடத்தில் கொட்டி விடுங்கள். அந்த சர்க்கரையை நிலைவாசல் படிக்கு வெளியில் தூவி விடுங்கள். வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாத நாட்கள். பதினெட்டாம் நாள் காரியம் முடிந்த பின்பு வீட்டை முழுமையாக சுத்தம் செய்துவிட்டு பூஜை ஜாமான்களை சுத்தம் செய்து தலைக்கு குளித்துவிட்டு பின்பு தான் விளக்கு ஏற்ற வேண்டும். பங்காளியுடைய வீட்டில் இறப்பு நேர்ந்துவிட்டது என்றால் நிச்சயமாக தங்களுடைய வீட்டிலும் காரியம் முடியும் வரை விளக்கு ஏற்றக்கூடாது. தங்களுடைய பங்காளிகள் வீட்டில் குழந்தை பிறந்திருக்கிறது என்றால் அவர்கள் புண்ணியாதானம் செய்யும் வரை தங்களுடைய வீட்டிலும் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. குழந்தை பிறந்த தீட்டு என்பது சுப தீட்டு. சில வீடுகளில் ஏழு நாட்கள் தீட்டு இருக்கும். சில வீடுகளில் பத்தாவது நாள் புண்ணியாதானம் செய்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இது போன்ற தீட்டு நாட்களில் தங்களுடைய வீட்டில் விளக்கு ஏற்றுவதால் லட்சுமி கடாட்சத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஆகையால் கவனமாக இருங்கள். லட்சுமி வசியம் உண்டாக பரிகாரம். லட்சுமி கட்டு ஏற்பட்டு அழிந்த பல குடும்பங்களை மீண்டும் முன்னேற்றி நல்ல நிலைக்கு கொண்டு வந்துள்ளது சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. வெள்ளிக்கிழமை இரவு எட்டிலிருந்து ஒன்பது மணியளவில் ஒரு மனையில் குங்குமத்தினால் ஸ்ரீம் என எழுதி அதை சுற்றிலும் ஆறு மண் அகலில் சுத்தமான நெய் சேர்த்து பின்பு குங்குமத்தை நீரில் குழைத்து அதில் நனைக்கப்பட்ட தாமரை தண்டு திரியினை கொண்டு விளக்கேற்றி ஸ்ரீம் மந்திரத்தை மனதினுள்ளே ஜபம் செய்து கற்கண்டு நிவேதனம் செய்யவும். பின்பு நிவேதனத்தை அப்படியே வைத்திருந்து மறுநாள் ஒன்பது வயதுக்குட்பட்ட ஐந்து பெண்களுக்கு அதை கொடுக்கவும். மீதம் இருப்பதை வீட்டில் உள்ள அனைவரும் உண்ணலாம்.
தொடர்ந்து வீட்டில் உள்ள எவரேனும் இதை இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமைகள் செய்து வர லட்சுமி கட்டு எனப்படும் சதா பணக்கஷ்ட நிலைமை அடியோடு அழிந்து நிதிநிலை மேம்படும். இந்த இருபத்தி ஒன்று வாரங்களும் அசைவ உணவு சேர்க்காமல் இருப்பின் ஆரம்பித்த ஓரிரு வாரங்களிலேயே மிக நல்ல முன்னேற்றம் தெரியும். தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்க ஒரு அகல் விளக்கில் நல் எண்ணெய் ஊற்றி இரண்டு திரி போட்டு இரண்டு சிட்டிகை ஜவ்வாது துண்டு பச்சை கற்பூரம் போட்டு தீபம் ஏற்றவும். பின்பு ஒரு கிண்ணத்தில் சிறிது குங்குமம் எடுத்துக்கொள்ளவும். ஒரு சிறிய தட்டில் ஒரு வெற்றிலை வைக்கவும். ஒரு சிட்டிகை குங்குமம் எடுத்து ஓம் சக்தி என்று சொல்லி அம்மன் படத்திற்கு முன் வெற்றிலை மீது போட்டு குங்கும அர்ச்சனை செய்யவும். இதேபோல் நூற்றி எட்டு முறை அர்ச்சனை செய்து தூப தீப ஆராதனை செய்து வழிபடவும். ஓம் மகிமா சக்தய திலக தேவ்யை பூர்ண சக்திதா நமோ நமக. பின்பு அந்த குங்குமத்தில் இருந்து சிறிது எடுத்து மூன்று முறை சொல்லி குங்குமத்தை நெற்றியில் இட்டுக்கொள்ளவும். தீர்க்க சுமங்கலி வரத்தை தந்தருள மனதார வேண்டிக் கொள்ளவும். அந்த குங்குமத்தை ஒரு டப்பாவில் போட்டு வைத்து அடுத்த பௌர்ணமி வரை தினமும் இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி குங்குமம் வைக்கவும். இப்படி செய்து வர கணவர் நீண்ட ஆயுளை பெற்று மனைவி தீர்க்க சுமங்கலியாக இருப்பாள் என்பது ஐதீகம். மாதம் ஒரு முறை இதை செய்யவும். பௌர்ணமி அன்று காலை அல்லது மாலை வீட்டில் அம்மனுக்கு ஜவ்வாது தீபம் ஏற்றி வழிபடவும். பைரவர் வழிபாடு. சனிக்கிழமை சனி பகவானால் ஏற்படும் பாதிப்பு நீங்கும். ஞாயிற்றுக்கிழமை கடன் தீரும், திருமண தடைகள் நீங்கும். திங்கட்கிழமை கண் பிரச்சனைகள் நோய்கள் நீங்கும். செவ்வாய்க்கிழமை இழந்த பொருள் திரும்ப கிடைக்கும். புதன்கிழமை வீடு மனை பூமி லாபம் கிடைக்கும். வியாழக்கிழமை வழிபடுவதால் பில்லி சூனியம் விலகும். வெள்ளிக்கிழமை அனைத்து செல்வங்களும் கிடைக்கும்.